Tamil Nadu teacher eligibility test TET. இன்றைக்கி நாம் பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து pillaikkudam இரா மீனாட்சி அவர்கள் எழுதியது, தொலைந்து போனவர்கள் அப்துல் ரகுமான் எழுதியது. TET டை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து அதிகமான கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம், ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகம் இது ரெண்டையும் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. ஆறு ஏழு எட்டு புக்கு தமிழ் புக்கும் படிக்கணும். உங்களுடைய மேஜர் சப்ஜெக்டில் இருக்கக்கூடியதும் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடியது படிக்கணும். அது இல்லாமல் சைக்காலஜி படிக்கணும். அதெல்லாம் பார்த்து படிங்க. ஒன்று, சரியான விடையை தெரிவு செய்க. pillaikkudam என்னும் கவிதை இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா கொடி விளக்கு. அந்த கவிதை நூல்லேருந்து தான் pillaikkudam அப்படின்ற அந்த நமக்கு கொடுத்துருக்காங்க பாடமாக. இரண்டு, pillaikkudam என்னும் கவிதையை எழுதியவர் இரா மீனாட்சி அவர்கள். மூன்று, கற்றேன் என்பாய் கற்றாயா, வெறும் காகிதம் தின்பது கல்வி இல்லை, இவ்வடியில் பயின்று வருவது. நான்கு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். இதுதான் சரியா இருக்குது, மற்றதெல்லாம் மாறி மாறி இருக்குது. ஐந்து, வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியில்தான் தோற்கின்றார், இவ்வடியில் பயின்று வருவது. பாருங்க, வென்றேன் வெற்றி, இது வந்து அடி மோ மோனை, முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை இல்லைங்களா. அடுத்தது வென்றேன் என்பர், இங்க ரெண்டாவது எழுத்து பாருங்க, இன்னு இன்னு. ஸோ இது வந்து எதுகை, ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. இந்த இடத்துல அடுத்தடுத்தே வரதுனால சீர் எதுகை. ஆறு, சாகித்ய அகாதமி விருது பெற்ற அப்துல் ரகுமானின் கவிதை தொகுப்பு. அது பார்த்தீங்கன்னா ஆலாபனை, அதான் அவர் எழுதிய தொகுப்பு, சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கு. ஏழு, அப்துல் ரகுமான் பெற்ற விருதுகள். தமிழ் அன்னை விருது வாங்கியிருக்காரு, பாரதிதாசன் விருது வாங்கியிருக்காரு. எட்டு, வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் பேராசிரியர் அப்துல் ரகுமான். ஒன்பது, புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்து கவிதை படைத்தவர் மௌலானா ரூமி அவர்கள். இதை வந்து இவர் எழுதின அந்த கவிதையை தமிழில் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு அப்துல் ரகுமான் அவர்கள். பத்து, ஆப்கானிஸ்தானில் ஆயிரத்தி இரநூத்தி ஏழில் பிறந்து ஆன்ம ஞானியாக மாறி சூஃபி பிரிவை தழுவியவர் அவர் மௌலானா ரூமி. பதினொன்று, மஸ்னவி என்ற உலக புகழ்பெற்ற பாரசீக ஞான காவியம் படைத்தவர் மௌலானா ரூமி. பன்னிரெண்டு, பாண்டிச்சேரியின் ஆரோவில் என்னும் இடத்தில் வாழ்ந்து வருபவர்? ரா மீனாட்சி அவர்கள் பாண்டிச்சேரியினுடைய ஆரோவில்ல, புதுச்சேரி ஆரோவில்ல இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசியல் பிரிவு நம்ம லட்சியம் அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.